திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றி 24வது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருவிடைமருதூர் என்ற தலத்தின் பதிகத்தை இப்போது சிந்திக்க இருக்கின்றோம். திருவிடைமருதூர் நமக்கெல்லாம் நன்றாக ஒரு தெரிந்த தலம். பல முறை அதனுடைய தல வரலாறில் நாம் சிந்தித்திருக்கிறோம். சோழ நாட்டுல காவிரி தென்கரை தலமாக இருக்கிறது. மத்தியார்ஜுனம், மல்லிகார்ஜுனம், குடார்ஜுனம்னு மூன்று தலங்கள் இருக்கு. மல்லிகார்ஜுனங்கிறது தான் தலைமருது, மத்தியார்ஜுனம்ங்கிறது தான் இது திருவிடைமருதூர், குடார்ஜுனம்ங்கிறது அம்பாசமுத்திரம் பக்கத்துல இருக்கக்கூடிய திருப்புடை மருதூர் அப்படின்னு சொல்லப்படுது. அர்ஜுனம்னா மருத மரம், அது தலவிருட்சமா இருக்கிறதுனால இப்படி பேரு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். வரகுண பாண்டியனுக்கு பிரம்மகத்தி தோஷம் நீங்கின தலம். இதை வந்து மகாலிங்க தலம்னு சொல்லுவாங்க. இதை சுத்தி பரிவார தலங்கள் இருக்கு. எப்படி ஒரு சிவாலயத்துல சுற்றி எல்லா சன்னதிகளும் இருக்குமோ அத மாதிரி இப்ப ஒரு சிவாலயத்துல விநாயகர் சன்னதி நம்ம முதல்ல பார்ப்போம். அதுக்கு திருவலஞ்சுழி, அதற்கு அடுத்தாற் போல முருகனுக்கு வந்து சுவாமி மலை, நம்ம நடராஜ பெருமானுக்கு தில்லை, அப்புறம் தட்சிணாமூர்த்திக்கு ஆலங்குடி, பைரவருக்கு சீர்காழி, நந்தி தேவருக்கு திருவாவடுதுறை, சோமாஸ்கந்த மூர்த்திக்கு திருவாரூர், சண்டேஸ்வரருக்கு திருச்சேங்கலூர் அப்படிங்கிறது நம்ம ஞாபகத்துல வச்சுக்கலாம். நவக்கிரகங்களுக்கு சூரியனார் கோயில் அப்படிங்கிறதையும் வச்சுக் கொள்ளலாம். சரியாக இந்த தலத்துல மூகாம்பிகையும் இருக்காங்க. சுவாமி வந்து ஏக நாயகர், வாடாமுலை அம்மை அப்படிங்கிற திருநாமங்களோடையும், மகாலிங்கேஸ்வரர், மருதவனேஸ்வரர், மருதவாணர் போன்ற நாமங்களோடையும் இருக்கிறாங்க. சரி, அப்புறம் சுவாமிக்கு அருகிலேயே போகசக்தி ஆகிய அம்பாள் இருக்கிறா. அதாவது அன்பில் பெரியாள் அப்படின்னு அம்பாளோட திருநாமம். அதுக்கப்புறம் பிரகத் சுந்தர குஜாம்பிகா இருக்காங்க. பெருநல முலையம்மை அப்படிங்கிற திருநாமம். தலவிருட்சம் நம்ம ஏற்கனவே பார்த்தது போல மருத மரம். தீர்த்தம் வந்து காவிரி தீர்த்தம், காருண்ய அமிர்த தீர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. தல விநாயகர் ஆண்ட விநாயகர், அவர் சுவாமிக்கு தெற்குல இருக்கிறாரு. மூவரால் பாடல் பெற்ற தலம். கருவூர் தேவர், மாணிக்கவாசக சுவாமிகள், பட்டினத்தாடிகள் இவங்க எல்லாமே இந்த தலத்துக்கு பாடியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருக்கோம். சரி, இப்போ மருதவன புராணம் என்று தல புராணமும் இதற்கு உண்டு என்ற அளவிலே இப்போது பதிகத்தை சிந்திக்கலாம். மருந்தவன் வானவர் தானவர்க்கும் அப்படிங்கிறது முதல் பாடல் ஆரம்பிக்குது. பெருந்தகை பிறவினோடு இரவும் ஆனான் அருந்தவ முனிவரோடு ஆள் நிழற்கீழ் இருந்தவன் வளநகர் இடைமருதே என்பது முதல் பாடல். சரி, அது என்ன சொல்கிறது? மருந்து, பெருமான் நமக்கெல்லாம் பிறவி நோய் தீர்க்கக்கூடிய ஒரு மருந்தாக இருக்கின்றார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரியா? அது வந்து நமக்கு அவரை தவிர வேற யாராலேயும் நம்ம பிறவி நோயை தீர்க்கவே முடியாது அப்படிங்கிறது நமக்கு தெரிந்த ஒரு விஷயம்தான். அதனால முதல்ல மருந்தாக பெருமான் இருப்பதை நமக்கு உணர்த்தி மருந்து போல்பவன். இப்ப இந்த மருந்துங்கிறது என்ன செய்யும்னா நோயை நீக்கவும் செய்யும், நோய் வராமல் தடுக்கவும் செய்யும், உடலை வளர்க்கவும் நமக்கு உறுதுணையாக இருக்கு. அதுக்காக நம்ம அந்த மருந்தை உண்கிறோம். அதுபோல் இறைவனும் அனாதிய நம்மை பந்தித்து இருக்கக்கூடிய மலப்பிணியினை, அதான் அந்த ஆணவம்ங்கிற நோய் இருக்கு இல்லையா, அதை நீக்கவும், அப்புறம் அது வினை வந்து ஏறாமல் காக்கவும், அந்த முதல்ல அந்த தடுப்பு மருந்து மாதிரி. அப்புறம் கைவந்த சிவஞானம் கலன்று போகும் வண்ணம் வாசனைய, அதாவது நமக்கு சிவஞானம் கிடைக்கிறதே பிரயத்தனம். அதை கஷ்டப்பட்டு நமக்கு வந்ததுக்கு அப்புறம் மாயையால அது நம்மளை விட்டு நீங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுனாலே சுவாமி அது நம்மளை விட்டு கலந்து போகாமல் நம்மை பாதுகாக்கின்றார். அதனால அவரை மருந்து என்று அவர் இத்தனை உபகாரமும் செய்வதால் அவரை அஞ்ஞனம் சொல்லுகிறோம். அடுத்து வானவர் தானவர்க்கும். வானவர்னா நமக்கு தெரியும் தேவர்கள், தானவர்னா நமக்கு தெரியும் அசுரர்கள். சரி, ஆக அதை சொல்லிய பின்பாக என்ன சொல்கிறார் என்று பார்த்தோம் என்றால் பெருந்தகை என்று சொல்லுகிறார். பெருமான் வந்து உயிர்களுக்கு உயிர்களோட, அதாவது பிறவிக்கு வருது இல்லையா, அதுக்கும் இறப்பதற்கும் அவர்தான் எல்லாவற்றையும் செய்கிறார் இல்லையா. அதான் பிறவினோடு இரவும் ஆனான் பெருமான். அப்ப பெருந்தகைங்கிறது பெருமானை குறிக்குது. அடுத்த நல்ல அரிய தவத்தை உடைய சனகாதி முனிவர்களுக்கு கல்லாலின் கீழ் இருந்து அறம் உரைத்தவர் அப்படிங்கிறதையும் சொல்லி, அவருடைய தலம் எது என்று கேட்டால் வளநகராகிய இடைமருது என்று நமக்கு அழகாக எடுத்து சொல்லி இருக்கிறார். சரி, அப்போ தானவர்னா அசுரர்னு நமக்கு தெரியும். பிறவினோடு இரவுன்னு வருது இல்லையா, பிறப்பு இறப்ப குறிக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். சரி, இனி இரண்டாவது பாடல். தோற்றவன் கேடவன் துணை முளையாள் கூற்றவன் கொல் புலித்தோல் அசைத்த நீற்றவன் இறை புனல் நீள் சடை மேல் ஏற்றவன் வளநகர் இடைமருதே என்பது பாடல்.
சரி, அப்ப நமக்கு தெரியும் தோற்றம் அப்படின்னு எல்லா ஆன்மாக்களுக்கும் இறைவன் வந்து தனுகரண புவன போகங்களை தருகிறார் அல்லவா? அதான் அந்த தோற்றத்திற்கும் கேட்டிற்கும் காரணமாக இருப்பவர். ஏன்னா அவருக்கு தான் நம்ம வினைக்கு ஏற்றாற் போல பிறவியவும் தருவாரு, பிறவியை நீக்கவும் செய்வாரு. அதனால அதை சொல்லி அடுத்து என்ன சொல்லியாச்சு? துணை முலையாள் கூற்றவன் இல்லையா, அம்பாளை ஒரு பாகமாக உடையவன். அதற்கு அடுத்தபடியாக கொல் புலித்தோல் அசைத்த நீற்றவன் இல்லையா, கொல்லக்கூடிய தொழில்ல வல்ல புலிய அதோட தோலை உரிச்சு இடையில் கட்டியவர், தன்னோட அறையில ஆடையாக அணிந்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அடுத்து என்ன செய்ய, மெய்யெல்லாம் திருநீறு அணிந்தவர். அது மட்டும் இல்லாம நிறை புனல் நீள் சடை மேல் ஏற்றவன். பெருகி வந்த அந்த புனல்னா நீரு, கங்கையை தன்னோட நீண்ட ஜடையில ஏற்று இந்த உலகை காத்தவர். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய வளநகர் இடைமருது என்று சொல்லப்படுகிறது. அப்போ தோற்றவன் அப்படின்னா பிறப்பை அருளியவர், கேடவன் அப்படின்னா அந்த நம்முடைய இந்த உடம்பை அழித்தவர், அந்த பிறவிக்குண்டான பிராரத்த வினையை நுகர்ந்து முடிஞ்சாச்சுன்னா அதை நீக்குபவர். சரிதானே? கூற்றவன் அப்படிங்கிறது அம்பாளை ஒரு கூர், மாதோர் கூரனாக இருப்பது, பாகமது உடையவர் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது. அடுத்து மூன்றாம் பாடல். படையுடை மழுவினன் பால் வெண்ணீற்றன் நடைநவில் ஏற்றினன் ஞானமெல்லாம் உடைதலை இடுபலி கொண்டு உழல்வான் இடைமருது இனிதுரை எம் இறையே என்பது பாடல். சரி, அதுல என்ன சொல்லியிருக்கு? படை, சுவாமி கையில என்ன வச்சிருப்பாரு? மழு, அதனை வைத்திருக்கிறார் தனக்கு ஆயுதமாக. படையுடை மழுவினன், அதை வந்து மழுவை வந்து தனக்கு ஆயுதமாக கொண்டவர். பால் போன்ற வெள்ளிய திருநீற்றை மேனி மேல் பூசியவர். நல்ல நடை பழகக்கூடிய ரிஷப வாகனத்தை உடையவர். ஞானம் எல்லாம்னா உலகம் எல்லாம்னு அர்த்தம். உடைந்த தலையோட்டில பலி ஏற்றுக்கொண்டு உலகம் பூராவும் திரிந்து உழல்பவர். எல்லா ஆன்மாக்கள்கிட்ட இருக்கக்கூடிய வேண்டாததை புறம் வாங்குறார், அறியாமையை புறம். அப்படிப்பட்ட பெருமான் அவருடைய எங்கு உரைகிறார் என்றால் அவர் இனிதாக உரையக்கூடிய நகர் இடைமருது என்று மிக அழகாக நமக்கு எடுத்து காட்டியுள்ளார். நடை நவில் அப்படின்னா நடை பழகக்கூடிய அர்த்தம். உடைதலை பலி இடுன்னு வருது இல்லையா, உடைதலை இடுபலி. அந்த உடைதலைங்கிறது உடைந்த கபாலம், பிரம்மனுடைய கபாலம், அதையும் உணர்த்துகிறது. சரி, இனி நான்காம் பாடல். பனைமுலை உமையொரு பங்கன் ஒன்னார் துணைமதில் மூன்றையும் சுடரின் மூழ்க கணை துறந்தடுதிரல் காலல் செற்ற இணையிலி வளநகர் இடைமருதே என்று சொல்லுகிறார். அதாவது அம்பாள் வந்து பெரிய தனங்களை உடையவளாக இருக்கிறாள். அவளை ஒரு பங்கு தனது ஒரு பாகத்தில் வைத்திருக்கிறார். அடுத்து என்ன சொல்லிட்டாரு? அந்த பகைவராகிய அசுரர்களுக்கு துணையாக இருந்த அந்த மூன்று அரணங்கள், அதாவது முப்புறங்களையும் தீயில் மூழ்கி அழியுமாறு கணையை செலுத்தி அழித்தவர். அதற்கு அடுத்தாற் போல காலனை அழித்த, செற்றன அழித்த ஒப்பிலி இல்லையா? இணையிலிங்கிறது நிகரில் இறை அப்படின்னு சித்தாந்தம் சொல்லும். ஒப்பற்றவர், ஒப்புடைய நல்ல நோர் ஓமன் இல்லி என்றெல்லாம் நமக்கு திருமுறையும் சொல்றது இல்லையா? ஆமா, அப்படிப்பட்ட பெருமானது வளநகர் திரு இடைமருதூர் என்று சொல்லுகிறார். பனைமுலை உமை அப்படிங்கிறது பருத்த முலைகளை உடைய அம்பாளை குறிக்கிறது. அதுக்கப்புறம் ஒன்னார் அப்படிங்கிறது பகைவர்களை குறி, பங்கு ஒன்னார், அடுத்த ஒன்னார் துணை மதில் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? பகைவர்கள், அவரை நினைக்காதவர்கள், அவங்க எல்லாம் பகைவர்கள். அப்புறம் துணை மதில் இல்லையா? அந்த திரிபுராதிகள் செய்யக்கூடிய தீமைக்கெல்லாம் அரணாக இருந்து துணை செய்த அந்த முப்புறங்கள், அந்த மதில்கள், மும்மதில். அடுத்து கணை அப்படின்னா துறந்து அப்படின்னு அர்த்தம். அந்த கணை அம்பு, அந்த அம்பை விடுத்து அடுதிரல் கொல்லும் வன்மை இல்லையா? அடுதிரல்னா கொல்லக்கூடிய வன்மை அப்படிங்கிறத பாக்குறோம். சரி, அப்போ பகைவர்களுடைய அந்த பகைமை தன்மையுடைய அசுரர்களுக்கு துணையாக இருந்த முப்புறங்களையும் தீயில் அழியுமாறு கணையை செலுத்தி அழுத்தியவர், அழித்தவர். அவர் யார் என்றால் காலனை செற்ற ஒப்பிலி, அதாவது காலனை அழித்த ஒப்பில்லாதவர், கால சம்ஹார மூர்த்தி. ஏன்னா காலனையே சம்ஹாரம் பண்ணணும்னா அதுக்கெல்லாம் ஒரு நிறைய ஒரு ஆற்றல் வேணும், பேராற்றல் வேணும். அதெல்லாம் சிவ பராக்கிரமம் அப்படிங்கிறத நமக்கு தெரிந்த ஒரு விஷயம்தான். சரி, இனி ஐந்தாவது பாடல். பொழிலவன் புயலவன் புயலியக்கும் தொழிலவன் துயரவன் துயர் அகற்றும் களலவன் கரியுரி போர்த்துகந்த எழிலவன் வளநகர் இடைமருதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இந்த பாடல் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, பொழில் இல்லையா, அதாவது ஏழு உலகங்களாக இருப்பவர், அதற்கு அடுத்தால மேகங்களாக இருப்பவர், அந்த மேகம் அவற்றையெல்லாம் இயக்கி மழையை பொழியக்கூடிய தொழிலை புரிபவராக இருப்பவர், அதற்கு அடுத்தாற் போல துன்பங்களை தருபவராகவும் துன்பங்களை போக்குபவராகவும் இருப்பவர். துன்பங்களை ஏன் தரார்னா நாம செய்த வினை பயனை நமக்கு ஊட்டுறதுக்கு. ஏன் போக்குறார்னா நம்ம ஆன்மா தூய்மையாகி அவரை வழிபடுவதனால அந்த சரியகிரிய யோகத்தை பின்பற்றுவதால் அதை நீக்கி நமக்கு அந்த கழல் அணிந்த திருவடிகளை தருபவர் இல்லையா, அதை உடையவராக இருப்பவர். அடுத்து கரி உரி யானையோட தோலை உரித்து போர்த்தி மகிழ்ந்த அழகனாக விளங்கக்கூடியவரும் ஆகிய சிவபெருமானுடைய வளநகர் எது என்று கேட்டால் திருவிடை மருதூர் என்று சொல்லியிருக்கிறார். புயல் அவன் என்று சொல்லும் பொழுது மேகமாக இருப்பவன் என்று பொருள் கொள்ள வேண்டும். புயல் அவனாய் இல்லையா, அதனை இயக்கக்கூடிய தொழில் போது வருணன், அந்த வருணன் தான் மழையை தருவான். அந்த வருணனை இயக்கக்கூடியவராகவும் பெருமான் தான் இருக்கிறார். அட்டதிக்கு பாலகர்களும் இவரை தான் வணங்குறாங்க. அவங்க வழிபட்ட லிங்கம் எல்லாம் திருவண்ணாமலையில இருக்குங்கிறது நமக்கு தெரியும். சரி, அதற்கு அடுத்தபடியாக துயராகவும் துயர் தீர்ப்பவராகவும் இருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் அதாவது கருத்தனாகவும் இருப்பவர் இறைவன் தான் என்று நமக்கு உணர்த்தி கரி உரி போர்த்துகந்த எழில் அவன் அப்படின்னு அழகா எடுத்து சொல்றார். சிவந்த மேனி மேல அந்த யானையோட கரிய தோலை போர்த்தியது மேலும் அழகு கூட்டிட்டாம் அவருக்கு என்று மிக அழகாக நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, இனி ஆறாம் பாடல். நிறையவன் புனலோடு மதியும் வைத்த பொறையவன் புகழவன் புகழ நின்ற மறையவன் மறிகடல் நஞ்சை உண்ட இறையவன் வளநகர் இடைமருதே அப்படின்ட்டு. சரி, அப்போ நிறையவன் இல்லையா, குறைவிலா நிறைவு. சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பாடியிருக்காங்க, மணிவாசக பெருமானும் பாடியிருக்காரு. அதனால குறைவிலா நிறைவாக இருக்கக்கூடியவர் பெருமான். ஆன்மாக்களுக்குத்தான், பசுக்களுக்குத்தான் குறைவுண்டு, பதிக்கு கிடையாது. பதி அவர் ஒருவர் தான். அப்புறம் ஒன்றென்றது ஒன்றே காண்பதின்னு சொல்லுது இல்லையா, சிவஞான போதும், அதை புரிஞ்சுக்கிடலாம். அடுத்து வேற என்ன வச்சுக்காரு, புனல் அப்படிங்கிறது கங்கை, மதிங்கிறது திங்கள், அதெல்லாம் திருமுடியில வைத்து சுமக்கக்கூடிய சுமையை உடையவன். பொறை அப்படின்னா சுமை, தாங்கக்கூடிய விஷயம், அதை தாங்குறாரு அவரு. அதற்கு அடுத்தாற் போல புகழே வடிவமாக இருப்பவர், புகழவன் வந்திருக்கு. அதற்கு அதான் எல்லோராலும் புகழப்படக்கூடியவர் இல்லையா, அந்த அந்த புகழப்படக்கூடிய வேதங்களாகவும் விளங்குபவன் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு, சுருண்டு விழக்கூடிய அலைகளை உடைய கடல்ல தோன்றிய நஞ்சை உண்டவர், தலைவராக இருப்பதால் அவராக்கு இது சாத்தியம் என்பதை நமக்கு உணர்த்தி, அப்படிப்பட்ட பெருமான் விரும்பி எழுந்தருளி இருக்கக்கூடிய இடம் அந்த வளநகர், சிவபெருமானுடைய வளநகர் எது என்றால் திருவிடைமருதூர் என்று அழகாக நமக்கு காட்டியிருக்கிறார் என்று பார்க்கின்றோம். மறிகடல் நஞ்சை உண்ட இறையவன் என்று வந்ததால் இதை பிரதோஷ நேரத்தில் பாடக்கூடிய பஞ்ச புராணத்துக்கு பாடிக்கொள்ளலாம்.
சரி, இனி ஏழாவது பாடல். நனிவளர் மதியோடு நாகம் வைத்த பனிமலர் கொன்றையம் படர்சடையன் முனிவரோடு அமரர்கள் முறை வணங்க இனிதுரை வளநகர் இடைமருது என்று சொல்லியிருக்கிறார். இந்த பாட்டுல அதாவது நாள்தோறும் ஒவ்வொரு கலையாக நன்றாக வளர்வதற்குரிய அந்த பிறைமதி, அதான் எப்படி தேய்ச்சிட்டே வந்ததோ அது தினந்தோறும் ஒவ்வொரு பிறையா வளர வச்சாரு. அதான் நனி வளர், மிகுதியாக வளர்ந்த, இப்படி கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து அப்புறம் பூரண நிலவு ஆயிரும் பௌர்ணமி அன்னைக்கு. ஆக அப்படி வளர்வதற்குரிய பிறைமதியோடு பாம்பையும் உடனாக வைத்திருப்பவர், ரெண்டுமே பகைப்பொருள், ரெண்டையும் ஒன்னா வைத்திருப்பவர். பனிமலர் கொன்றைக்கும் போது குளிர்ந்த கொன்றை மலர் மாலை சூடிய படர் சடையன விரிந்த ஜடையை உடையவர், விரிந்த ஜடைமுடியை உடையவர். அந்த பெருமான் முனிவர்களும் தேவர்களும் முறையாக வணங்க இனிதாக உரையக்கூடிய வளநகர் இடைமருது என்று உணர்த்தி இருக்கிறார். பனிமலர் அப்படிங்கிறது குளிர்ந்த மலரை உணர்த்துகிறது. முனிவர்கள்லாம் முன்னாடியும் தேவர்கள் பின்னாடியும் வணங்குதல் முறை, அதான் முறை வணங்க அப்படின்னு சொல்றாரு. முனிவர்களோட வணக்கம் வந்து உலகம் உய்ய வேண்டும் என்பதற்காக உள்ள நிஷ்காமிய வணக்கம். தேவர்களுடைய வணக்கம் வந்து அசுரர்கள் அழிய தாம் வாழ வேண்டும் என்ற காமிய வணக்கம். அதனால முன்னாடி நிஷ்காமிய வழிபாடு பண்றவங்களையும் பின்னாடி காமிய வழிபாடு பண்றவங்களும் நின்னு வணங்குறாங்க அப்படிங்கிறது உணர்த்தப்பட்டிருக்கிறது. சரி, இனி எட்டாவது பாடல். தருக்கின அரக்கன் தாளும் தோளும் நெறித்தவன் நெடுங்கை மாமத கரி அன்று உரித்தவன் ஒன்னலர் புறங்கள் மூன்றும் எரித்தவன் வளநகர் இடைமருதே அப்படிங்கிறது. சரி, அப்போ செருக்குற்ற அரக்கன் யாரு? ராவணன். அவனுடைய தாள்களையும் தோள்களையும் நெறித்தவர். நீண்ட துதிக்கையை உடைய பெரிய மத யானையை அந்த காலத்தில் உரித்து போர்த்தவர் கஜசம்ஹாரமூர்த்தி. பகைவர்களாகிய அசுரர்களுடைய புறங்கள் மூன்றையும் எரித்தவர். அந்த முப்புறம் எத்தங்கிறது நம்மகிட்ட இருக்கக்கூடிய மும்மலங்களை நீக்குதலுக்கு தான் உணர்த்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஆக அப்படிப்பட்ட பெருமானது வளநகர் இடைமருது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அரக்கன் என்று வருவது எட்டாவது பாடல் என்பதால் ராவணனை குறிக்கிறது. அதுக்கு அடுத்தாற் போல ஒன்னலர் புறங்கள் வருதுல, ஒன்னலர்னா சுவாமிய நினைக்காதவர்கள், பகைவர்கள், வழிபடாதவர்கள், அவர்களை உணர்த்துகிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். சரி, இனி ஒன்பதாவது பாடல். பெரியவன் பெண்ணினோடு ஆணும் ஆனான் வரி அரவு அணைமறி கடல் துயின்ற கரியவன் அலரவன் காண்பரிய எரியவன் வளநகர் இடைமருதே என்று சொல்லுகிறார்.
எல்லார விட பெரியவர் சுவாமி. பரஞ்சோதி, பரம்பொருள், பரமேஸ்வரன், பரமன் அந்த சொல்லலாம், அதுதான் உணர்த்துது. மகாலிங்கம், இது எல்லாமே அதுதான். சரி, அடுத்து பெண் ஆண் வடிவாக பெண்ணுமாகவும் ஆணுமாகவும் இருப்பவர். வயிற்றிடையே கீற்றுக்களாகிய கோடுகளை உடைய பாம்பின் மேல் கடல்ல துயின்று கொண்டிருக்கக்கூடிய கரியவனாகிய திருமாலும் தாமரை மலர்பில் உறையக்கூடிய பிரம்மனும் காணுதற்கரிய எரி உருவாக, அதான் நெருப்புருவாக ஓங்கி நின்றவர் சிவபெருமான். அவர் உரைகின்ற வளநகர் திரு இடைமருது என்று சொல்லுகிறார். அரவு அணை அப்படிங்கிறது ஆதிசேடனாகிய அந்த பாம்பு படுக்கை, அந்த பாம்பையே படுக்கையாக கொண்டவர். கரியவன் அப்படிங்கிறது திருமாலை குறிக்கிறது. அலரவன் அப்படிங்கிறது பிரம்மனை குறிக்கிறது. சரி, ஆக அவங்க ரெண்டு பேராலே காண்பரிய பெருமான் என்பதை இதுல தீயுருவாக திருவிடைமருதூர்ல நான் கண்டேன் என்று சொல்லுகிறார். அதற்கு அடுத்தபடியாக 10வது பாடல். சிந்தையில் சமனோடு தேரர் சொன்ன புந்தியில் உரையவை பொருள் கொள்ளாதே அந்தணர் ஓத்தினோடு அரவம் ஓவா எந்தைதன் வளநகர் இடைமருது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன பாடல் என்ன உணர்த்துகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்தையில் சமன், சிந்தனைங்கிறதே இல்லாத சமணர்கள், தேரர் தேராதவர்கள் பௌத்தர்கள். அவங்க சொன்ன புந்தியில் உரைன புத்தியற்ற வார்த்தைகள், கொஞ்சம் கூட அறிவுக்கு பொருந்தாத சொற்கள், அதையெல்லாம் கொள்ளாமல், பொருளாக கொள்ளாமல் அந்தணர்களுடைய அந்த வேத ஒலியோடு அப்புறம் விழா ஒலியும் நீங்காத வளநகராகிய இடைமருது எந்தையாகிய சிவபெருமான் உரையக்கூடிய இடம் எது என்று அறிந்து சென்று வழிபடுங்கள் அப்படின்னு அழகா நமக்கு ஒரு விஷயம் சொல்றாரு. சரி, ஓத்துன்னா வேதம் நமக்கு தெரியும். இந்த இடத்துல ஓத்தினோடு அரவம்னு வரும்போது இந்த இடத்துல அரவம்னா பாம்புன்னு பொருள் கொள்ளக்கூடாது, ஒலி சப்தம் அதை எடுத்துக்கிடணும். சரி, இனி 11வது பாடல். இலைமலி பொழில் இடைமருதிரையை நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன பலமிகு தமிழிவை பத்தும் வல்லார் உலகுரு புகழினோடு ஓங்குவரே அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது இலைகள் நிறைந்த பொழில்கள் சோலைகள் சூழ்ந்த அந்த இடைமருதில் உறையக்கூடிய சிவபெருமான இடைமருது இறையைன்னு சொல்லி அதுல இருக்கக்கூடிய மருதீசரை நலமிகு ஞானம் சம்பந்தன், அருள் நலம் மிகுந்த ஞான சம்பந்தன் போற்றி பாடிய பயன்மிக்க இந்த தமிழ் பாடல்களை, அதாவது இந்த பதிக பாடல்களை, அந்த 10 பாடல்களையும் யாரெல்லாம் ஓதி வழிபட வல்லார்களோ அவங்க உலகில் நிறைந்து விளங்கக்கூடிய புகழ்கள் அனைத்தையும் பெற்று ஓங்கி வாழ்வார்கள், புகழை நிறைய பெறுவார்கள். சரி, அதாவது உலகில பெறுகிறது இம்மை பயன், புகழ் பெறுவது. அதனால அதை அழகா எடுத்து இதுல காட்டியிருக்காரு அப்படின்னு பாக்குறோம். அப்ப இடைமருதூர் பதிகமாகிய அந்த 10 பாடல்களையும் வல்லவர்கள் உலகத்துல புகழோடு ஓங்கி வாழ்வார்கள் என்று அழகா நமக்கு சொல்லி, பலமிகு தமிழ் அப்படிங்கிறார் இந்த பதிகத்தை. பயன் மிகுந்த தமிழ் என்பது பொருள். தெய்வ பலம் மிகுந்தது. என்ன பலம்னா தெய்வ பலம். சரி, அடுத்தாற் போல நமக்கு வந்து நலம் இல்லையா, திருவருள் திறத்தை உடையவர், நலமிகு சம்பந்தன் சொல்றாருல, தன்னை திருவருள் திறம் நிறைந்தவர் என்பதை நமக்கு அழகாக உணர்த்துகிறது என்று பார்த்து, இப்போது நிறைவாக வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று கூறிக்கொண்டு, இதுகாரும் இந்த சிந்தனைக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி, சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா, சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.